தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு GROUND REPORT என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அரசியல் கட்சிகள் எப்பவுமே ஆர்வமாக இருப்பாங்க. அந்த வகையில் இந்த Karur இன்சிடெண்ட் 41 பேர் பலியானது யாருக்கு சாதகமாக மாறி இருக்கு? விஜய்க்கா, திமுகவுக்கா, இல்லை பாஜகவுக்கா? யாருக்கு ஆதரவாக இந்த சம்பவம் மாறி இருக்கு அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட்டை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். திமுக சைடில் ஒரு முக்கியமான விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. வைகோவை விட்டு பேச வச்சுருக்காங்க, திருமாவை வச்சு பேச வச்சுருக்காங்க. திருமாவளவன் பேசி இருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்படி அவர் பேசின விஷயங்கள் என்ன? மார்டின், லாட்ரி மார்டின் அவருடைய பையன் ஜோஸ், அவர் bjp யினுடைய ஒரு அங்கமாக புதுச்சேரியில் வரக்கூடிய எலெக்ஷனில் போட்டியிட போகிறார். aadhavarjuna ரொம்ப நெருங்கிய உறவினர்கள் தான். aadhavarjuna டெல்லிக்கு போயிருக்காரு, விளையாடுறதுக்காக போயிருக்காருங்கிறாங்க. அவர் ஒரு பேஸ்கெட் பால் பிளேயர்னு. 41 பேர் இறந்தப்போ நீங்கள் பேஸ்கெட் பால் விளையாடுறதுக்காக டெல்லி போகிறீங்களா? எங்களை என்ன முட்டா பையன் நினச்சிங்களா? சரி, ஓகே, அப்படியே நீங்கள் விளையாட போகிறீங்க அப்படின்னாலும் மக்கள் மேலே உங்களுக்கு அக்கறை இல்லையாங்கிற கேள்வி யதார்த்தமாக எழும். ஆயுத பூஜை எல்லாரும் கொண்டாடி இருப்போம், உண்மைதான். பட் தவெகவினர் விஜயினுடைய பிரச்சார வண்டிக்கு ஆயுத பூஜை கொண்டாடி இருக்காங்க. 41 பேர் இறந்து போயிருக்காங்களே, அவங்களுடைய ஃபோட்டோவை வச்சு ஒரு மலர் மாலை போடலாமே, அதுக்கு நேரம் இல்லையா அவங்களுக்கு? இந்த கேள்விகள் இருக்குது. வரிசையாக ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்தேறி இருக்குது இந்த கடைசி 12 24 மணி நேரத்தில். அதைத்தான் நம்ம டீட்டெயில் ரிப்போர்ட்டாக பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PrasathSignature. விஜயினுடைய கேரவன், அந்த கேரவனுடைய சிசிடிவி இப்போது போலீஸாரால் தூக்கப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாக இருக்குது. பட் இதை வந்து விஜய் சைடில் இருந்து கொடுக்க மறுக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாகிருக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்ம வச்சிருக்கக்கூடிய ஒரு கேமராவோட ரெசல்யூஷன் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக கூட இருக்கலாம். பட் விஜய் கேரவன் அப்படிங்கிறது ரொம்ப அதிநவீன சேஃப் அண்ட் செக்யூர்டு இருக்கக்கூடிய ஒரு வாகனம், பிரச்சார வாகனம். அந்த வாகனத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவில் என்னென்ன பேசியிருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த இப்போது போலீஸார் கேட்டு வாங்குறாங்க. அதுவும் மிக முக்கியமாக aadhavarjuna இதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கார். அந்த சிசிடிவி காட்சிகளை நாங்கள் கொடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் அவர் சைட்லேருந்து சொல்லக்கூடிய விஷயம். பட்டு இது இன்வெஸ்டிகேஷனுக்காகன்னு சொல்லிட்டு போலீஸ் சைடில் கேட்குறது நியாயமான விஷயம். அப்போது நீங்கள் ஒரு பிரச்சார வாகனத்தில் போயிட்டுருக்கும்போது நீங்கள் என்னெல்லாம் பேசியிருப்போம் அப்படிங்கிறது எங்களோட பர்சனலும் அதில் இருக்குது அப்படின்னு aadhavarjuna சைட்லேருந்து சொல்லப்பட்டதாக தகவல். அந்த பர்சனல் எங்களுக்கு தேவை கிடையாது, பட் மக்களுடைய பாதுகாப்பு, அந்த இடத்துல வந்து யார் உங்கள் மீது செருப்பெறிந்தார்கள், யார் உங்கள் மீது தண்ணீர் பாட்டிலை அடித்து எறிந்தார்கள் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கேதர் பண்ணி நாங்கள் ரிப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னா உங்களுடைய கேரவனுடைய அந்த சிசிடிவி காட்சிகளும் எங்களுக்கு தேவை அப்படின்னு போலீஸார் சைடில் கேட்கப்பட்டிருக்கு. இதற்கு aadhavarjuna மறுப்பு தெரிவித்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் லேட்டஸ்ட்டாக கிடச்சிருக்கக்கூடிய அப்டேட்டு. விஜய் ஒரு வீடியோ போட்டார்ல, 4.45 செகண்ட்ஸ் வீடியோ, 4.75 நிமிஷம். இந்த 4.75 நிமிஷத்தில் விஜய் பேசி இருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்மளும் ஒளிபரப்பி இருந்தோம். சரி, ஹேமமாலினி ஆக்ட்ரஸ், இப்போது bjp யினுடைய எம்பி, அவங்க உட்பட 8 பேர், அனுராக் தாக்கூர் உள்ளிட்ட அந்த 8 பேர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்த அன்னைக்கு ஈவினிங் மேலே தான் விஜய் வந்து வீடியோ போடுறாரு. விஜய் வந்து Karur மக்களை பார்க்குறதுக்கு முடியலை அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சதற்கு பிறகு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கலாம். ஆனால் ஒரு வீடியோ வெளியிடுவதற்கு எதற்காக 3 நாட்கள் அப்படிங்கிற கேள்வியையும் மக்கள் சைடிலிருந்து எழுப்பப்படுது. சரி, மக்கள் கேட்கலன்னு வச்சுக்குவோம், நம்ம கேட்கணும். ஒரு வீடியோ வெளியிடுவதற்கு 3 நாட்கள் உங்களுக்கு தேவைப்படுகிறதா விஜய் அப்படிங்கிற கேள்வியை. அப்போது ஹேமமாலினி வந்துட்டு போகிறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த ப்ரெஸ் மீட் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. விஜய்க்கு சப்போர்ட்டாக அந்த ப்ரெஸ் மீட்டை கொடுக்குறாங்க. விஜயினுடைய வீடியோவும் வெளியாகுது. அப்போது bjp சைடில் உங்களுக்கு ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டு நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிற நம்பிக்கை விதையை விதைச்சாங்களா? ஆடிட்டர் குருமூர்த்தி கிட்ட விஜய் தரப்பு பேசியதாக ஒரு அதிகாரப்பூர்வ சோர்ஸ் இல்லாமல் புதிய தலைமுறை சேனல் செய்தியை வெளியிட மாட்டாங்க. பட் ஆடிட்டர் குருமூர்த்தி அவருடைய சமூக வலைத்தளத்திலேயே நான் விஜயினுடைய பிரதிநிதிகள்கிட்ட பேசலைங்கிறதையும் செய்தியாக பதிவு செஞ்சிருந்தார். சரி, விஜய்க்கும் ஆடிட்டர் குருமூர்த்திக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு வச்சுக்குவோம். பட் ஹேமமாலினி வந்துட்டு போகிறதுக்கு உள்ள விஜயினுடைய வீடியோ வெளியாயிருக்கு. அதே நேரம் விஜய் ஹேமமாலினி வந்த அன்னைக்கு வீடியோ வெளியிட வேண்டிய தேவை என்ன? அதையும் இந்த இடத்துல நீங்கள் கொஸ்டினாக வச்சுக்கோங்க. விஜய் bjpயில் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து விட்டாருங்கிற மாதிரியான ஒரு செய்தி வெளியாகுது. இந்த செய்தி எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா, aadhavarjuna டைரக்டாக டெல்லி போகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறார். அவர் பேஸ்கெட் பால் பிளேயர், அதனால் வந்து விளையாட்டு போட்டியில் ஒன்றில் பங்கேற்பதற்காக டெல்லி செல்கிறாருங்கிறது தான் செய்தி. பட் இந்த மாதிரியான நேரத்தில் தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு மனுஷன் பேஸ்கெட் பால் விளையாடுறதுக்காக மட்டுமே டெல்லி போவாரா? அப்போது ஆதவ் அர்ஜுனாவினுடைய டெல்லி சோர்ஸ் சைடில் இருந்து நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல், அவர் நிச்சயமாக அமித்ஷா லெவலில் சந்தித்து பேசுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கூடிய விரைவிலேயே உள்துறை அமைச்சரை விஜய் சந்தித்து பேசுவதற்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து அசம்ஷன் கிடையாது, இது கிடைச்சிருக்கக்கூடிய சோர்ஸ் தான். ஸோ இவங்களெல்லாம் ஏன் சந்தித்து போய் பேச போகிறாங்கன்னா, தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக இவங்க போய் பேச போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக இருக்குமா? நீங்களே யோசிங்க. லாட்ரி மார்டினுடைய மகன் பேர் வந்து ஜோஸ் சார்லஸ் அப்படிங்கிற பேர். 2015 இருந்து aadhavarjuna 2016 இருந்து அரசியலில் இருக்கார். ஃபஸ்ட்டு டிஎம்கேல இருந்தார். அதற்கு பிறகு வந்து 2021 வரைக்குமே அவர் டிஎம்கேல இருந்தார். அதற்கு பிறகு ஏடிஎம்கேக்கு சப்போர்ட்டாக வேலை பார்த்தார். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அவர் விசிகாவோட இணைஞ்சார். அதற்கு பிறகு தாவைக்கால இணைஞ்சிருக்கார். அவரை பற்றி உங்களுக்கு தெரியும். பட் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, மார்ட்டி லாட்டினுடைய மகன் இருக்கார்ல, மார்ட்டின் வந்து லாட்ரி மார்ட்டினுடைய மருமகன் aadhavarjuna, மகன் வந்து இந்த ஜோஸ் சார்லஸ் அப்படிங்கிற நபர். அவர் யாருன்னா 2026 புதுச்சேரியில் அவருக்கு போட்டியிடுவதற்கு ஒரு சீட்டு வந்து கன்ஃபார்ம் அப்படிங்கிறாங்க. அவருக்கு அந்த சீட்டை வாங்கி கொடுக்க போகிறது யாருன்னு கேட்டால் ராம் மாதவ் அப்படிங்கிற நபர். இவர் யாருன்னா பிரசிடென்ட் இந்தியா ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கார். ரைட்டா? நீங்கள் ட்விட்டரில் அதிகமான வீடியோக்கள், இவரை பற்றிய வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணுன்னா மோடிக்கு சப்போர்ட்டாக ஏகப்பட்ட வீடியோக்கள் போடுவார். ஆர்எஸ்எஸ்னுடைய மிக முக்கியமான நிகழ்வுகள் எல்லாத்துலேயும் இவருடைய பங்களிப்புங்கிறது இருக்கும். அப்படிப்பட்டவர் வந்து இந்த ஜோஸ் சார்லஸுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதற்கான வேலையை செய்கிறாரு. இந்த ஜோஸ் சார்லஸ் 2015 bjpயில் தன்னை இணைச்சிக்கிட்டார். அப்போது லாட்ரி மார்டின் அப்படிங்கிற குடும்பம் bjpயிலையும் தொடர்பில் இருக்காங்க, டிஎம்கேலையும் தொடர்பில் இருக்காங்க. ரைட்டா? இப்போ நீங்கள் இந்த விஷயத்தை பொருத்தி பார்த்தீங்கன்னா இந்த விஜய்னுடைய அரசியல் அடுத்த கட்டமாக எதை நோக்கி போக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம்.
கூட இருக்கக்கூடிய நபர்கள் யார் டைரக்ஷனில் கூட்டு போகிறாங்க, அவங்க கூட்டு போகிற டைரக்ஷனில் தான் விஜயாலையும் போக முடியும். ஒரு தனி மனிதனால் ஒன் மேன் ஆர்மியாக விஜயால் செயல்பட்டு விட முடியுமான்னு கேட்டால் ஜெயலலிதாவாலேயே ஒன் மேன் ஆர்மியாக தனியாக செயல்பட்டு விட முடியவில்லை. அவங்களுக்கு சசிகலா அப்படிங்கிற அந்த லேடி துணையாக நின்றார்கள் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அப்போ யாருடைய வழிகாட்டலில் அவங்க நகல்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இது மக்களுக்கான ஐ ஓப்பனிங் வீடியோ தான், ரைட்டா? இதற்கான 100% ப்ரூஃப் நம்மக்கிட்ட இருக்கான்னு கேட்டால் இருக்குது, இல்லாட்டி நம்ம பேச மாட்டோம். இந்த இடத்துல நான் GROUND REPORT என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஆரம்பிக்கும் போது இந்த வார்த்தையை சொல்லியிருந்தேன். ஸோ GROUND REPORT என்ன சொல்லுது அப்படின்னா, முழுக்க முழுக்க இது விஜய்க்கு சப்போர்ட்டாக தான் இந்த 41 பேர் இறந்து போனது மாறி போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக கல்லூரி மாணவிகளுடைய வீடியோ சிலது நான் பார்த்துருந்தேன், கடலூர்னு நினைக்கிறேன். அந்த கடலூரில் விஜய்க்கு எதிராக அவரை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒட்டப்பட்ட போஸ்டரை கிழிச்சாங்க கல்லூரி மாணவிகள். கல்லூரி மாணவிகள் களமிறங்கி அந்த விஷயத்தை செய்ய வேண்டிய தேவை என்ன? அப்போது இன்னைக்கு விஜய் எடுத்திருக்கக்கூடிய படங்கள், நடித்திருக்கக்கூடிய படங்கள் எல்லாத்துலேயுமே இந்த கல்லூரி மாணவிகளோ கல்லூரி மாணவர்களோ ஸ்கூல் படிக்கக்கூடிய பசங்களோ அன்றைய 18ல் இருக்கக்கூடிய பசங்கள் மத்தியில் அவங்களுக்கு அரசியல் தெரியாது. பட் விஜய் வந்து நல்லவர் அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசுக்குள்ளே ஒரு பதிவாயிருக்கு. அப்போ இந்த 41 பேர் உயிரிழந்தப்போ அந்த 4.45 நிமிஷத்தில் விஜய் பேசி இருக்கக்கூடிய விஷயங்கள் இது எல்லாத்தையும் ஒரு அபவ் 18க்கு மேலே இருக்கிறவங்க இல்லை அபவ் 30 ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்களால் அனலைஸ் பண்ண முடியும். பட்டு சிறு வயதில் இருக்கக்கூடியவங்களால் ரொம்ப பெரிய அளவில் அந்த விஷயத்தை உள்வாங்க முடியாது. இதுக்குள்ளே என்ன அரசியல் இருக்குது, இது எந்த மாதிரி இது மூவ் ஆகும் அப்படிங்கிறத தேட முடியாது. ஆரம்பத்தில் நம்மளுடைய வீடியோக்களை பார்த்தவங்க நீ விஜய்க்கு ஆதரவு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கடைசியாக ஒரு 2 வீடியோ போட்டிருந்தேன், அதை போடும்போது டிஎம்கேவுக்கு ஆதரவுங்கிறாங்க. யாருக்கு ஆதரவும் கிடையாது. நான் ஒரு பத்திரிகைக்காரன், கிடைக்கக்கூடிய தகவலை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய போஸ்ட்மேன். அப்போ GROUND REPORT என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த 41 உயிர்கள் பலியாகி இருக்கக்கூடிய நிகழ்வுங்கிறது விஜய்க்கு தான் சப்போர்ட்டாக போய் நிற்கிதுங்கிறத இப்போது டிஎம்கேவினுடைய IS சைட்லேருந்து கிடைக்கக்கூடிய ரிப்போர்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது தான். நமக்கு தெரிந்த சோர்ஸ் சைட்லேருந்து விசாரிக்கும் போதும் இது விஜய்க்கு ஆதரவாக தான் போய் நிற்கிது. இதை டிஎம்கே ரொம்ப பாலிஷ்டாக ஹேண்டில் பண்ணுறாங்க. அந்த வகையில் வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடிய நிகழ்வுகளையும் ரொம்ப பொறுமையாக பொறுத்து தான் செய்கிறாங்க. aadhavarjuna கைது செஞ்சுருக்கணும். ஆக்சுவலி அவ்வளோ பெரிய ஒரு நெகட்டிவ் தாட் வந்து போடக்கூடாது ட்விட்டு, பட் அவரை கைது செஞ்சுருக்கணும். இன்ன வரைக்கும் கைது செய்யப்படலை aadhavarjuna. இன்னொரு பக்கம் BussyAnand மேலே மட்டும் கேஸ் போட்டிருக்காங்க.
அதற்கு பிறகு வந்து மாவட்ட செயலாளர்களை மட்டும் கைது பண்ணியிருக்காங்க. அப்போது அறிமுகம் இல்லாத ரொம்ப ஃபேமஸ் ஆகாத நபர்களை மட்டும் கைது பண்ணியிருக்காங்க டிஎம்கே. இது ஒரு வகையில் வந்து நீங்கள் கோ படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கோ படத்தில் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகளெல்லாம் பொருத்தி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் தமிழ்நாட்டை எதை நோக்கி அழைச்சிட்டு போகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். ஸோ கிரவுண்ட் ரிப்போர்ட் விஜய்க்கு சாதகமாக மாறி போயிருச்சு அப்படிங்கிறத டிஎம்கே ஸ்மெல் பண்ணுறாங்க. இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்கார், விசிகாவினுடைய தலைவர். விஜய் மீது வழக்கு தொடுக்காதது ஏன் அப்படிங்கிறது திருமாவளவனுடைய கேள்வி. BussyAnand மீது மட்டும் வழக்கு தொடுத்தது ஏன் அப்படிங்கிற ரெண்டாவது கேள்வி. விஜய்க்கும் திமுகவுக்கும் அண்டர் கிரவுண்டில் தொடர்பு இருக்கா அப்படிங்கிறதும் திருமாவளவனுடைய கேள்வி. காவல்துறை ஓரவஞ்சனை செய்கிறது அப்படிங்கிறதையும் திருமாவளவன் பதிவுகளாக பதிவு செஞ்சிருக்கார். திமுகவினுடைய வாக்குகளை பிரிப்பதே விஜயினுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போது விஜய் அப்படிங்கிற அந்த ஒன்மேன் ஆர்மி தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் அரசியல் நடத்துறது, அரசியலை விட்டு இனிமேல் அவர் ஓட முடியாது. ஏன்னா அது புலிவாலை பிடிச்ச கதை. திருப்பி நான் படத்தில் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போது நீங்கள் மறுபடியும் மறுபடியும் விஜய் இனிமே அரசியலுக்குள்ளே இயங்கியே ஆகணும். அவருடைய ஆதரவாளர்கள் யாருக்காவது வந்து அவர் சொல்லக்கூடிய இடத்துல ஓட்டு போட்டக்கூடிய சூழல் இப்போ உருவாயிடுச்சு. விஜய் தனிக்கட்சியாக இயங்குவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அவருக்கு இல்லை அப்படிங்கிறத இன்றைக்கி நடந்திருக்கக்கூடிய ஈவெண்ட்டு அவருக்கு நிச்சயமாக உணர்த்தியிருக்கும். அப்போது நம்மக்கிட்ட கிரவுண்ட் லெவலில் வேலை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. டிஎம்கே மாதிரியான ஒரு பெரிய கட்சியை எதிர்க்க வேண்டிய தேவையும் தமிழ்நாட்டில் நம்ம உருவாக்கிட்டோம். ஆக மொத்தத்தில் விஜயா திமுகவா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாகவே மாற்றிட்டார் விஜய். அதில் விஜய் சக்ஸஸ். அடுத்த கட்டமாக விஜய் செய்யணும்னு நினைக்கிறது, அவர் செய்ய போகிறது அப்படிங்கிறதுக்கு துணையாக நிற்பது யார்? ஏதாவது ஒரு அரசியல் கட்சியோட டைஅப் இல்லாமல் விஜயால் கண்டிப்பாக மூவ் ஆக முடியாது. அந்த அளவுக்கான சோர்ஸ் அப்படிங்கிறது விஜய்கிட்ட கிடையாது. ஆள்பலமும் வேணும், அதே நேரத்தில் ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கான அடிப்படை கட்டமைப்புங்கிறது விஜய்கிட்ட கிடையாது, தாவை கிட்ட கிடையாது. ஸோ இதெல்லாம் அவர் ரெடி பண்ணுறதோடு சேர்த்து டெல்லி லெவலில் அவருக்கான சப்போர்ட்டும் இருக்கணும் அப்படின்னா அவர் bjp யோடு, இப்போ ஏடிஎம்கே எப்படி வந்து நாங்கள் பாஜகவோட கூட்டணி அப்படிங்கிறது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக இப்போ சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அண்ணாமலை தனியாக விளையாடுறாரு, எடப்பாடி தனியாக விளையாடுறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுறக்கூடிய விஷயம் டிஎம்கேவுக்கு எதிராக இருக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. பட் எலெக்ஷனில் வந்து நாங்கள் சேர்ந்து வேலை பார்ப்போம், பட்டு வந்து கூட்டணி அப்படிங்கிறது மக்களோட தான் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பாலிஸ்டாக பேசினா கூட அமித்ஷாவை போய் சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள் இது எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது ஏடிஎம்கேவுக்கு மைனஸாக பார்க்கப்பட்டாலும் ஏடிஎம்கே அப்படிங்கிறத காப்பாற்றுறதுக்கு bjp தேவை. ஏடிஎம்கேவை காப்பாற்றணும், அங்கே இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலை சரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு bjp தான் ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிற அளவுக்கு இப்போது எடப்பாடி புரிஞ்சுக்கிட்டு தான் நகர்றார். அது மாதிரியான ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை இப்போது விஜய்க்கு உருவாயிருக்கு. இந்த இடத்துல தான் திருமாவளவன் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, விஜயினுடைய சூழல் அவரை bjp பக்கம் நகர்த்திக்கிட்டு போயிருச்சு அப்படின்னு. ஸோ திமுகவுக்கு எதிரி அப்படின்னு தன்னை சொல்லக்கூடியவர் யாருக்கிட்ட போய் சரண்டர் ஆகிறாரு? bjp பக்கம் போய் சரண்டர் ஆகிறார். பட் கிரவுண்ட் லெவலில் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த எதிர்பார்ப்பு, எனக்கு ஒரு நல்ல தலைவன் வந்துட மாட்டானா, ஒரு மாற்றத்தை கொடுத்து விட மாட்டானா, ஒரு பெரிய அளவிலான ஒரு மாற்றம் நம்முடைய சமூக வாழ்வியலில் ஏற்பட்டு விடாதா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ஹீரோவை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மக்கள் கூட்டம் இருக்காங்கல்ல, இளைஞர் கூட்டம் இருக்காங்கல்ல, அவங்க விஜய்க்கு ஆதரவாக நிற்கிறாங்கங்கிறது யதார்த்தமான உண்மை. பட் விஜய் எந்த பக்கம் போய் சாய போகிறார்? அவர் தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக கடைசி வர நின்று தனி கட்சியாக நின்று போராட போகிறாரா, இல்லை bjpயின் பக்கம் சேரப்போகிறாரா அப்படிங்கிறத நாட்கள் முடிவு செய்யும். வைகோ ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். இப்போ என்னன்னா, ஒரு நபர் வந்து கீழே விழுந்தார் அப்படின்னா 15 பேர் அவர் மேலே விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் அந்த இடத்துல இறந்து போவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு வைகோ வந்து சொல்லியிருந்தார். வைகோவினுடைய அரசியல் பயணங்கிறது ரொம்ப நீண்டது. மக்களுக்காக நீண்ட நெடிய தூரம் நடந்தே பயணங்கள் மேற்கொண்டு அதற்காக போராடியவர் வைகோ. பட் இன்னைக்கு வைகோவால் சாதிக்க முடியல. கட்சியை வந்து மகனுக்காக தாரை வார்த்து விட்டு அவர் ஓரமாக ஒதுங்கி நிற்கிறார். அவரும் இப்போது திமுகவுக்காக வந்து பேசியிருக்கார். யார் என்ன பேசினாலும் விஜய் ஒரு பக்கம் ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருக்கார். ராகுல் காந்தி பேசியிருக்காங்க விஜய் கிட்ட அப்படிங்கிற செய்தி. இது எல்லாத்தையும் தாண்டி விஜயினுடைய கைது அப்படிங்கிறது ஒத்திவைக்கப்பட்டிருப்பது எதனால்? காங்கிரசினுடைய அழுத்தமா இல்லை bjpயினுடைய அழுத்தமா அப்படிங்கிறத நிச்சயமாக திமுகவால் இப்போதைக்கு ரிவீல் பண்ண முடியலை. பட் கிடைச்சிருக்கக்கூடிய செய்தி அடிப்படையில் bjp ஒரு நபருக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா அது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய அளவிலான குந்தகத்தை தான் ஏற்படுத்தும். அந்த கட்சியை முழுமையாக விழுங்குவதற்கான வேலையை தான் bjp செய்வாங்க. அதன் மூலியமா அந்த மாநிலத்தின் மீது ஆதிக்கத்தை செலுத்துவதற்கு bjp முயற்சி செய்வாங்க.
ஒரு கூடாரம் இருக்குது அப்படின்னா ஒட்டகம் புந்த கதை தான். முழுமையாக அந்த ஒட்டகத்தை நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. அது முழுமையாக கூடாரத்தை சேதாரப்படுத்திடும். அப்படி தமிழ்நாட்டு மக்கள் விஜய் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு அப்படிங்கிறது அது ஒரு அழகிய கூடாரம். அந்த கூடாரத்துக்குள்ளே bjp மாதிரியான ஒட்டகம் போரும்போது கூடாரமும் நாசமாயிடும். அதனால் ஒட்டகத்துக்கும் ஒன்றும் பெருசாக கிடைக்க போகிறதில்லை. பட்டு தமிழ்நாடுங்கிற அழகிய கூடாரம் சேதாரமாக்கிவிடக்கூடாது அப்படிங்கிறது நம்முடைய எண்ணம்பாடு. விஜய் தனியாக இயங்குவதற்கான வாய்ப்பை அவர் ஏற்படுத்திக்கணும். அடிப்படை கட்டமைப்பை ஸ்ட்ராங் பண்ணணும். கொள்கைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். விஜயகாந்த் மாதிரி நான் இதைத்தான் செய்ய போகிறேன் அப்படிங்கிற தெளிவு அவருக்கு இருக்கணும். இது எல்லாத்தையும் விஜயால் ஒரே எலெக்ஷனில் கற்றுக்க முடியுமா அப்படிங்கிறதும் மில்லியன் டாலர் கொஸ்டின். இதெல்லாம் வந்து கடைசியாக நான் பேசின அந்த கடைசி 6-7 நிமிடங்கள் என்னுடைய உள்ளூர உணர்வுகள். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது நல்லது நடந்துடக்கூடாதா அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. என்ன என் கையெழுத்து என் மக்களுக்கானது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். யோசிச்சு பாருங்கள்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.